என் வாழ்க்கையிலிருந்து நான் ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கிறேன். இவர்களுக்கெல்லாம் நான் பட்ட கஷ்டங்களை சொல்லியாக வேண்டிய நிலை ஏற்படுகிறது. அதன் அடிப்படையில் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். சுமார் அரை நூற்றாண்டுக்கு முன்பாக நான் பள்ளி பருவத்திலே படிக்கும் பொழுது, பள்ளியிலே படிக்கும் பொழுது கூட ஸ்காலர்ஷிப்னு சொல்லி அரசாங்கம் எஸ்சிகளுக்கு கொடுப்பாங்க. நீங்கள்லாம் வாங்கினீங்களோ இல்லையோ தெரியாது, நான் வாங்கியிருக்கேன். அப்ப எஸ்சிங்கும் பொழுது மாணவர்கள் மத்தியில் இருக்கின்ற குரு என்று சொல்லப்படுகின்ற ஆசிரியர்கள் என்ன செய்வாங்க தெரியுமா? எஸ்சின்னு சொல்ல மாணவர்கள்லாம் அனைத்து மாணவர்கள் முன்னாலே எஸ்சிகள்லாம் எந்திங்க, ஸ்காலர்ஷிப் வாச பசங்கள்லாம் எந்திங்க, கையை உயர்த்துங்கன்னு சொல்லி டெஸ்க் மேல ஏறி கையை உயர்த்தணும். பார்த்தீர்களா? ஒரு சாதி முத்திரை குத்தி ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவன் என்பதை சொல்லி அவனை கை உயர்த்த சொல்லி மற்ற மாணவர்களிடத்திலே அடையாளப்படுத்துவதனுடைய நோக்கம் என்ன? ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயம் என்ற முத்திரை குத்தி பட்டியல் குத்திரை என்ன? அப்பொழுது என்னுடைய ஆரம்ப வாழ்க்கையை நான் திரும்பி பார்க்கிறேன். அந்த நேரத்தில் நான் பட்ட கஷ்டம் எப்படி இருக்கும், மனக்குமுறல்கள் எப்படி எல்லாமோ என்று யோசித்து பார்த்தேன். இப்படி எல்லாமா இழிநிலைப்படுத்துவார்கள் இந்த மக்களை, இந்த கொடுமையிலிருந்து எப்படி தப்ப வேண்டும் என்று சொல்லி நான் பிறந்தது ஒரு சாதாரண குடும்பம் அல்ல. முதல்ல புரிஞ்சுக்கங்க. என்னுடைய தந்தையார் இராணுவத்திலே பட்டாலியன் ஹவுல்தார் மேஜர். அவர் 900 வீரர்களுக்கு தலைமை தாங்கி எடுத்தவர் தான் என்னுடைய தந்தையார் பெஞ்சமின் என்ற சிவராஜேந்திரன் என்பதை நான் இந்த இடத்திலே பதிவு கொள்ள விரும்புகிறேன். ஒழுக்கமான குடும்பமாக எங்களை வளர்த்தார்கள், கட்டுப்பாடோடு வளர்த்தார்கள். நாங்கள் ஒன்றும் சாதாரண குடும்பம் அல்ல, ஆனால் விவசாயத்தை அதிகமாக நேசித்தவர்கள். எங்கள் குடும்பம் பெரிய குடும்பம் தான். அந்த கட்டுக்கோப்பாக வளர்ந்த காலத்திலே நானும் விவசாயம் செய்தவன். என்னுடைய தாய் ராஜம்மாள் அவர்கள் படிப்பறிவு கிடையாது, 3ஆம் கிளாஸ் தான் படித்திருந்தார்கள். அவர்கள் என்னை வயலுக்கு வேலைக்கு இழுத்துச் செல்வார்கள். நான் வெயிலிலே நிற்க மாட்டேன் என்று அப்பொழுது அடம்பிடித்து அழுவேன். இல்லை, நீ விவசாயம் செய்யக்கூடியவன், நீ விவசாயத்துக்கு வா என்று என்னையும் என்னுடைய அண்ணன் உடன் பிறந்த செல்லத்துரை பாண்டியன் 2 பேரையும் அழைச்சிட்டு போவாங்க. அங்க போய் அப்போ வந்து இப்போ போட்டா மோட்டர் போட்டா ஓடுத தண்ணி கிடையாது, கமலை. அந்த கமலையெல்லாம் இறப்பட்டின்னு சொல்லி தண்ணி கமலையில போட்டு தண்ணி இறைக்கணும். 2 மாடு இழுத்துட்டு போவோம், அதுல உட்காருவோம், கமலையில தண்ணி ஊற்றுவோம், அப்படித்தான் வயலுக்கு பாயும். கமலை அடித்தவன் நான், தண்ணீர் பாய்ச்சியவன் நான், நாற்று நட்டும் பொழுது கூட இருந்து மக்களுக்கு நாட்டை சுமந்து கொடுத்தவன் நான். அங்கே பருத்தியிலிருந்து கடலையிலிருந்து தக்காளியிலிருந்து மிளகாயிலிருந்து எல்லாருக்கும் தண்ணி பாய்த்து கற்றுக் கொடுத்தவர் என்னுடைய தாய் என்பதை என்னால் மறக்க முடியாது. அப்பேற்பட்ட விவசாய குடும்பத்திலே பிறந்த என் குலம், என்னுடைய சமுதாயம் இடைநிலை படித்து வைத்து விட்டார்களே என்று ஒரு சந்தேகம் சங்கடம் இருக்கும் அல்லவா? பள்ளிக்கு சென்றால் அடிமைப்படுத்துகின்றார்கள். வேதனைக்குரிய விஷயமா கையை வைத்து சொல்லி அடையாளம் காட்டுகின்றார்கள். விவசாயம் செய்கின்றவனை பார்த்து நம்மளை அடிமைப்படுத்துகின்றார்கள் என்று சொன்னால் எப்படி பொறுத்து கொண்டிருக்க முடியும்? என்னுடைய அண்ணன் செல்லத்துரை பாண்டியனும் இராணுவத்திலே பணியாற்றவர். அவன் பெரிய பாக்ஸர். ஆனால் கால சூழ்நிலை அவரை கொலை செய்து விட்டார்கள். அவருடைய விட்ட பணியை நான் தொட வேண்டும் அல்லவா? அப்போதான் நான் புறப்பட ஆரம்பிச்சேன். படித்ததிலிருந்து புறப்பட்ட பயணம் இந்த மக்களுக்காக விடுதலை வாங்கி ஆக வேண்டும், இந்த மக்கள் யார் என்பதை காண்பிக்க வேண்டும் என்று சொல்லி அரை நூற்றாண்டுக்கு முன்பாக, சுமார் 50 ஆண்டுகளுக்கு முன்பாகவே நான் சமுதாய புரட்சியை கையில் எடுத்து மக்களுக்காக சேவை செய்ய புறப்பட்டவன் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். இப்பேற்பட்ட சூழ்நிலையிலே தான் என்னுடைய மக்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள் என்பதை நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். என்னை பார்க்கும் பொழுது, பள்ளியில் படிக்கும் பொழுது கூட பிற மாணவர்களுடைய எண்ணம் மாறியது. அவன் எஸ்சி எஸ்சி என்று சொல்லும் பொழுது எப்படி கூனி குறுகி இருந்திருப்பேன் என்பதை எண்ணி பாருங்கள். அப்படி இருக்கலாமா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். என்னுடைய மூத்த சகோதரனுடைய இழப்பு எனக்கு ரொம்ப பேரிழப்பு. எனக்கு வலதுகையாம் இடதுகையாம் இருந்து என்னோடு பயணித்தவன் அவன் இறந்த பிறகு மீண்டும் சமுதாய புரட்சி கையில் எடுத்து சமத்துவ போராட்டத்தை ஆரம்பித்தேன். அப்பொழுது ஆரம்பிக்கும் பொழுது 1979 அம்பாசமுத்திரத்திலே ஒரு மகாநாடு, அதில் பள்ளையர், பறையர், அருந்ததியர் 3 பேர்களையும் திரட்டி அங்கே ஒரு பெரிய மகாநாடு நடத்தினேன். அப்பொழுது பிரிவு கிடையாது, பிளவு கிடையாது, எல்லாரும் அரவணைத்து நடத்தினேன். 1979 சங்கராங்குளம் ஒரு கற்பழிப்பு சம்பவம். அப்ப அம்மையார் இந்திரா காந்தியுடைய ஆட்சி, மக்வானா என்பவர் தான் மத்திய அமைச்சர். அந்த காலத்திலே ஒரு பறையர் சமுதாய பொண்ணை கற்பழித்ததற்காக நான் போராடி அப்பொழுது களம் கொண்டிருந்தேன் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அப்பொழுது நாங்கள் பிரிவு பிளவுகள் பார்க்கவில்லை. சந்தர்ப்ப சூழ்நிலை நம்மளை பிரித்தாளுகின்ற நிலை. சென்னையிலே 2-3 தலைவர்கள் தோன்றினார்கள். என்ன செய்தார்கள் தெரியுமா? அவர்கள் வேறு, நாம் வேறு. அவர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள், நாம் பறையர்கள், அருந்ததியர்கள் என்று சொல்லி ஒரு விஷத்தை தூவினார்கள். அன்றுதான் பிளவுபட்ட நாள். அன்றுதான் என்னை தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் சங்கம், பல நூற்றாண்டுகளாக இருந்த சங்கம், என்னை மாநில இளைஞரணி தலைவராக தேர்ந்தெடுத்தார்கள். 1981 என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். 1981 நான் தேர்ந்தெடுத்த பொழுது எல்லா கிராமத்துக்கும் போறேன்.
சிகப்பு பச்சை கொடி யாருக்கும் தெரியாது. இன்னைக்கு யாரெல்லாமே பேசுறீங்க? தெரு தெருவாக வீதி வீதியாக நான் தமிழகம் முழுவதும் கொண்டு வந்ததை யாரும் மறந்திருக்க முடியாது. எத்தனை தலைவர்கள் தோன்றினாலும் நன்றி கெட்டவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். அதை பற்றி கவலவில்லை. நன்றி உள்ள மக்களாக இருக்கின்றவர்கள் இருக்கத்தான் செய்கின்றார்கள். சங்கரன்கோயிலை கிராமம் கிராமமாக சென்று கொடிகளை ஏற்றி நான் சுமந்து ஏற்றினேன். அப்பொழுது சின்ன சின்ன சலசலப்புகள் ஏற்பட்டது நியாயம்தான், இல்லை என்று சொல்வதில்லை. காரணம், அரசியலில் இருவரையும் பிரித்து விட்டார்கள். அரசியல் சூழ்ச்சி திராவிட கட்சி நம்மளை அழித்து விட்டார்கள். அருமையாக சொன்னார் தம்பி திருமாறன், உண்மைதான். பிரித்தாளுகின்ற சூழ்ச்சி அதிலே அகப்பட்டு சிக்குட்டு விட்டோம். அதன் அடிப்படையிலே என் மீது விஷத்தை தூவினார்கள். என்னை கொல்ல வேண்டும் என்றெல்லாம் கற்பனை செய்தார்கள். அதற்கு காரணம் நான் அல்ல, என்னுடைய மக்களை வழிநடத்த வேண்டும், அடிமை விலங்கை உடைக்க வேண்டும், இவர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் யார் என்று மற்றவர்களுக்கு புகட்ட வேண்டும் என்று சொல்லி 1981 நான் ஒவ்வொரு பகுதியாக சென்ற பொழுது அந்த மக்கள் எல்லாம் என்னை பார்வை பார்த்த பொழுது என்னை பார்த்து நீங்களும் பயந்தீர்கள். காரணம் என்ன தெரியுமா? என்னை பார்ப்பதற்கு கொடூரமாக இருப்பதாக இல்லை, இவர் இவ்வளவு வளர்ச்சியா இருக்கார், இவர் நம்மால் தானா அப்படி ஒரு சந்தேகம். அந்த சந்தேகத்தில் என்னை பார்த்த பொழுது பத்திரிகை செய்தி தான் என்னை பிரபலப்படுத்தியது. எங்கு பார்த்தாலும் கலவரம், ஜான் பாண்டியன் செல்லுகின்ற இடமெல்லாம் கலவரம். இப்படி எல்லாம் பிரச்சாரம் செல்லும் பொழுது என் ஜாதிக்காரன் பூரா ஒன்னா சேர்ந்தான். ஆஹா, இப்படி ஆளை தாண்டா நாங்க தேடிக்கிட்டு இருந்தோம், வந்துட்டான் விடுதலை, நம்ம சமுதாயத்திற்கு விடுதலை வந்து விட்டது, இவர்தான் எங்களுக்கு தேவை. அன்றுதான் புரட்சி பாதையை தேர்ந்தெடுத்து அண்ணன் இறந்த பிறகு உன்னை தம்பி என்று சொன்னால் அங்க கொத்தடிமையான நம்ம மக்கள் வாழ்றாங்க, யாரும் பேச முடியாத நிலை, டேய் போடா என்று கொடுமையாக பேசுகின்ற காலம். 1995ல அங்க ஒரு மாநாடு போட்டேன். 95ல மாநாடு போட்டு கிட்டத்தட்ட 9 லட்சம் பேரை கூட்டினேன். அரசுடைய கணக்கு. அகில இந்திய தேவேந்திர குல வேளாளர் சங்கம் ஜான் பாண்டியால் நிறுவப்பட்டது. அன்னைக்கு ஒரு பெரிய மாநாடு. அன்னைக்கு கூடிய கூட்டத்தில் ஒரே வாரத்தில் பிடிச்சு உள்ள போட்டு விட்டாங்க. மக்களுடைய எழுச்சி, இவன் இப்படி போராட சொல்லி அப்புறம் எனக்கு எங்க போனாலும் தடை கொடுத்தாங்க. அப்பதான் முடிவெடுத்தேன், 1986ல எலெக்ஷன் நிற்போம் அப்படின்னு சொல்லி வலங்கைமான்ல சுயேட்சா நின்னேன். சுயேட்சா நின்றுதான் 27,582 ரூபா ஓட்டு வாங்கினேன். அதுக்கப்புறம் எல்லாரும் மக்கள் எல்லாம் சொல்லி, பெரியவங்க எல்லாம் சொன்ன மாதிரி, நீ இப்படி சாதி சாதின்னு அலையாத, அரசியல் அங்கீகாரம் வேணும், இந்த மக்களுக்கெல்லாம் விடுதலை வேணும், நீ அரசியல் கட்சி ஆரம்பிப்பா அப்படின்னு சொல்லி நான் அந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் எனக்கு சொன்னாங்க. அப்பதான் 2001ல நான் அரசியல் கட்சி ஆரம்பிச்சேன். 2001ல தான் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் பெரியோர்களுடைய ஆலோசனையின் அடிப்படையில் ஆரம்பிச்சேன். 2001 ஆரம்பிச்ச உடனே 6வது மாசத்திலேயே எக்மோர் கான்ஸ்டியூன்சில புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சீட்டு கொடுத்து தமிழ் 6 மாசத்துல நான் முதல்ல எலெக்ஷனை அரசியல் ரீதியாக நான் பங்கு கொண்டேன். அதில் வெற்றி பெற்றவனை தோல்வி விட்டதாக அறிவித்தார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்கள் என்பதை நான் சொல்கிறேன். அப்பவும் எப்படி அறிவிச்சாங்க? என்னை பிடிச்சி உள்ள போட்டுட்டு கவுண்ட் பண்ணான். அப்ப நான் வெளியிருந்தா நானே அதிகாரி அடிச்சு சொல்லியா உண்மைன்னு இருப்பேன். அதுக்கும் வாய்ப்பு இல்லை. எல்லாரையும் பிடிச்சி உள்ள வச்சு போட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி அரெஸ்ட் பண்ணியே நீங்க தோற வச்சீங்க. அதுதான் நான் நின்ற தொகுதி எழும்பூர். அப்போ வந்து எழும்பூர்ல 33,103 ஓட்டு வாங்கினேன். 84 ஓட்டுல தோந்ததாக அறிவித்தார்கள். அன்றைக்கே சட்டமன்றம் போயிருந்தோம்னா நம்முடைய தலைவிதி மாறி இருக்கும், அதனுடைய சாபக்கேடு அப்படி ஆகி போச்சு. அதுக்கப்புறம் 2011 பல காலங்கள் சூழ்நிலையினால சிறையில் இருந்தேன். அப்புறம் வெளியில வந்துட்டேன், விடுதலை வந்துட்டேன். ஞாபகம் வச்சுக்கோங்க. 2011 முதுகுளத்தூர்லையும் நிலக்கோட்டையிலையும் நின்னேன். நான் யார் என்பதை காண்பிப்பதற்காக அல்ல, என்னுடைய மக்கள் யார் என்பதை மற்றவர்களுக்கு காண வேண்டும் என்பதற்காக. முதுகுளத்தூர்ல 27,000 ஓட்டு போட்டாங்க, அது பொது தொகுதி. நிலக்கோட்டையில 7,000 ஓட்டு போட்டாங்க, நான் அப்பதான் புதுசு. ஆக இப்படி ஒவ்வொரு பகுதியும் போயிட்டு 2016 தனிச்சு போட்டி போட்டேன், 10,000 ஓட்டு வாங்கினேன். நான் இதெல்லாம் எதுக்காக உங்கள்கிட்ட பதிவு செய்யறேன்னு சொன்னா, அதுக்கப்புறம் அண்ணன் எடப்பாடி அண்ணன் அவர்கள் 2021 அம்மா கொடுத்த இடத்துல நீங்க நிக்கணும். நான் எவ்வளோ போராடின தென் மாவட்டத்தில் கொடுங்கன்னு சொன்ன அண்ணனுக்கெல்லாம் தெரியும், தென் மாவட்டத்தில் கொடுங்க நான் ஜெயிச்சிருவேன், இங்கேயே ஏன் போடுறேன்னு சொல்ல, இல்ல இல்ல அம்மா கொடுத்த இடத்துல நீ தான் நிக்கணும்னு சொல்லி என்னை கம்பல் பண்ணி நிற்க வச்சாங்க. அப்பவும் 30,000 ஓட்டு நான் வாங்கினேன், இல்லைன்னு சொல்லலை. அதுக்கப்புறம் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் அரசாணை கொடுத்த பிறகு தேவேந்திர குல வேளாளர்கள் என்ற ஒரு சொல்லை சொல்லி அண்ணன் எடப்பாடி அவர்கள் மூலமாக மாநில அரசிலிருந்து மத்திய அரசுக்கு அனுப்பித்து இருவரும் சேர்ந்து கொடுத்ததுதான் தேவேந்திர குல வேளாளர் என்ற அரசாணை என்பதை பெருமிதத்தோடு நீ சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதுக்கு நன்றி சொல்லும் கூட்டமாக கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதன் பிறகு தேவேந்திர குல வேளாளருக்கு அங்கீகாரம் வேண்டும் என்று சொல்லும் பொழுது தேர்தல் சின்ன பிரச்சனைகள் அரசியலே சகஜம்தான். இன்றைக்கு இங்கே இருப்போம், நாளைக்கு எங்க இருக்கலாம், நாளை கழிச்சு எங்கும் போகலாம், அரசியல் அதுதான். நான் பிஜேபி என்டிஏ அலையன்ஸிலேயே முழுமையாக என்னை ஈடுபடுத்திக் கொண்டேன் 12 ஆண்டுகளாக. அதற்கும் இடையூறுகள் நம் சமுதாயத்துக்காரர்களே செய்தார்கள். ஆனால் அருமை சகோதரர் நயினார் நாகேந்திரன் அவர்கள், அருமை சகோதரர் எல்முருகன் அவர்கள், திரு அண்ணாமலை அவர்கள் எல்லாம் சேர்ந்து 12 ஆண்டுகளாக இருக்கின்ற அவருக்கு சீட்டு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி எனக்கு தென்காசி கான்ஸ்டுவன்சியிலே கொடுத்தார்கள். அதிலே நான் பெற்ற ஓட்டு எவ்வளவு தெரியுமா? 2,08,875 ஓட்டுகள். அரசியல் பிஜேபி ஓட்டும் சரி, தேவேந்திர குல வேளாளருடைய ஓட்டும் சரி, எல்லாம் சேர்ந்து கிடைக்கப்பட்ட ஓட்டு தான் 2,08,875. இப்படி நாம் எல்லாம் வளர்ச்சி வளர்ந்து கொண்டே இருக்கின்ற காலத்திலே நிறைய பேர் சொன்னாங்க, என்னண்ணே எத்தனை தேர்தல் நிக்கிறீங்க, ஒரு துருப்பு கூட சட்டமன்றம் போகலையே, பாராளுமன்றம் போகலையே சொன்னாங்க. உங்களுக்கு தெரியுமா?
சட்டமன்றத்துக்கு சொன்னால் போனா சரி, நம்ம அருமை அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசினார் தெரியுமா? தேவேந்திர குல வேளாளர்களுக்கு என்ன சொன்னாரு? பேசினாரா இல்லையா? நம் சமுதாயத்திற்காக வாதிட்ட சகோதரர் இங்கே இருக்க அமர்ந்திருக்கின்றார்கள். சட்டமன்றத்தில் சொன்னார்கள், தேவேந்திர குல வேளாளருக்கு அரசாணை கொடுக்க வேண்டும் என்று சொன்னார் அவர்தான். அவர்கள் பட்டியலத்திலிருந்து வெளியே கேட்கின்றார்கள், கொடுத்தால் என்ன என்று கேட்கின்றவர்கள் இன்றைக்கு அனைத்து பேர்களும் இங்கே இருக்கின்றார்கள், நமக்காக வாதிட்டவர்கள். அதுக்கு நன்றி விசுவாசம் காட்ட வேண்டாமா? காட்டுவோம். அந்த அடிப்படையிலே இன்றைக்கு நமக்காக சமுதாயத்துடைய மக்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக, இவர்களுக்காக அந்த சமத்துவத்திற்காக போராட வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு இருக்கிறது. ஏற்றத்தாழ்வு நம்மிடத்திலே கிடையாது. எல்லோரும் நண்பர்கள், எல்லோரும் சகோதரர்கள். ஒரு காலத்தில் எதிரி என்று சொன்னவர்கள் இன்று என்னை நண்பனாக பார்க்கின்றார்கள். ஒரு காலத்தில் டே என்று சொல்லுவே நீங்கள் அண்ணன் வருகின்றார் என்று சொல்லுகின்றார். காலங்கள் மாறிவிட்டது. இனிமேல் ஜாதிக்கு இடமில்லை, சமத்துவத்துக்கு தான் இடம். அதுதான் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் என்பதை மட்டும் நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பினர் தலைவர் லூதர் கிங் சொன்னார், நான் ஒரு கனவு கண்டேன், ஒரு நாள் எல்லோரும் சமமாக இருப்பார்கள் என்று சொன்னார்கள். அதைத்தான் நான் எண்ணிக்கொண்டிருக்கின்றேன். அந்த பிஜேபி பாராளுமன்ற வேட்பாளர் என்ற பொழுது நான் முதுகுளத்தூர் பகுதியிலே பிரச்சாரத்தை மேற்கொண்டேன். அந்த காலகட்டத்திலே அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் நின்ற பொழுது, நான் பிரச்சாரத்துக்காக செல்லும் பொழுது, நான் மத பிரச்சாரத்தை பண்ணுவதை விட தேவர் தேவேந்திர ஒற்றுமையை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி இருவரும் ஒன்றாக திரண்ட கூட்டத்தை மாற்று மகிழ்ந்தவன் நான். இனிமேல் நமக்கு வேலை இல்லை, சண்டை இல்லை, நாம் எல்லாம் ஒரு தாய் மக்கள், சகோதரர்கள் என்ற எண்ணத்தை அன்று விதைத்து எல்லாரும் ஏற்றுக்கொண்டார்கள். இதைத்தான் நாங்கள் விரும்புகின்றோம். நமக்குள் இருவருக்குள் சண்டை இருக்கும் என்று சொன்னால் மற்றவர்கள் வேடிக்கை பார்ப்பதால் செய்வார்கள், நம்மளை பிரித்து ஆளத்தான் செய்வார்கள். சகோதரர்களே, சகோதரிகளே, எண்ணி பாருங்கள். சமத்துவம் தேவையா, சாதி தேவையா என்று சொன்னால் நான் சமத்துவத்திற்காக பாடுபடுவதற்காகவே சமத்துவ மாநாடாக நடத்த இருந்தேன். அதைத்தான் நடத்தி கொண்டிருக்கின்றேன். சமூக சமத்துவமே நம்முடைய கனவு. அந்த கனவை நினைவாக்குவதற்காக இன்றைக்கு நாங்கள் எல்லாம் சமத்துவமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நீங்களும் அப்படி வாழ வேண்டும் என்பதுதான் நான் உங்களை ஆசைப்படுகின்றேன். இதுதான் முதல் வெற்றி. இது நம்முடைய அடையாளத்திற்கான வெற்றி. போதும், எவ்வளவு நாட்கள் போராடி போராடி அழிந்து கொண்டிருப்போம். எத்தனை நாளைக்கு விடுதலைக்காக போராட வேண்டும்? நமக்கு எதிரி யார்? யாருமே கிடையாது. உழைக்கின்ற சமுதாயம் எல்லாம் ஒன்று கூட வேண்டாமா?
தமிழ்நாட்டுடைய சரித்திரத்தை படைக்க வேண்டாமா? இன்னைக்கு அண்ணன் எடப்பாடி அவர்கள் தெரு தெருவாக வீதி வீதியாக சென்று இந்த ஆட்சியை பற்றி குறை சொல்லி இன்னைக்கு எந்த நிலை நடந்து கொண்டு இருக்கின்று சொன்னால் மக்களுடைய மனமாற்றத்தை விரும்புகின்றார்கள். அதற்காக நாமும் போராட வேண்டும் அல்லவா? அதற்காக ஒன்று சேர வேண்டும் அல்லவா? அதற்காக உரிமைக்காக பாடுபட வேண்டும் என்றால் ஜாதி மோதல் இனிமேல் வேண்டாம், சமத்துவத்திற்காக நாம் பாடுபடுவோம் என்பதை தெளிவாக சொல்லிக்கொள்ள கடமைப்படுகிறேன். நம்முடைய வெற்றி சுயமரியாதையுடைய வெற்றி. இங்கே நடைபெறும் சமத்துவ மாநாடு பட்டியல் இன மாநாடு. இந்த பட்டியல் வெளியேற்றம் என்று சொல்லும் பொழுது நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, என்னென்ன பட்டியல் வெளியேற்றம் பள்ளியேற்றம் வெளியேற்றம்னு கேட்குறீங்களாண்ணே, இல்லை என்னென்ன அர்த்தம்னு கேட்டாங்க. பட்டியலிலே இருந்து கொண்டு பள்ளியில் படிக்கையிலிருந்து இன்று வரை கூனி குறுகி ஒருத்தரை பார்த்து எஸ்சின்னு சொன்னா அப்படியே கூனி குறுகிடுவோம். என்னன்றா எஸ்சி, இன்னொருத்தர் சொன்னா தாழ்த்தப்பட்டவன், இன்னொருத்தர் சொன்னா அரிசன். எத்தனை பெயரடா வைப்பீங்க சண்டாளைங்க. அப்படியெல்லாம் மாற்றம் வேணும்னு சொன்னா எங்களை அங்கிருந்து தூக்கியா, நான் அங்க எஸ்சியே கிடையாதையா. வேளாண் குடி ஆட்டுப்படுகை அதிகமாக வாழுகின்றவர் தேவேந்திர குல வேளாளர்கள். அவர்கள் தான் இன்னைக்கு நாட்டுக்கு சோறு ஓடுகின்ற கூட்டம் என் கூட்டம், உழைக்கின்ற கூட்டம், உருக்காரிய கூட்டம். மல்லர்களாக இருந்து மாபெரும் பள்ளர்களாக்கப்பட்டு தேவேந்திர நரேந்திர மோடி அவர்களால் தேவேந்திர குல வேளாளர்கள் என்று நமக்கு கொடுக்கப்பட்டு இன்றைக்கும் என்னை பட்டியலினம் பட்டியலினம் சொன்னால் எப்படி பொறுத்துக் கொண்டிருக்க முடியும்? அதற்காக இங்கு இருக்கின்ற தலைவர்கள் நமக்கு பரிந்துரை செய்வார்கள். என்றாவது ஒரு நாள் விடுதலை கிடைக்கும் என்பதை நான் எண்ணிக்கொண்டிருக்கின்றேன். அந்த நாள் தான் நமக்கு முழு சுதந்திர நாள் என்பதை எண்ணிக்கொள்ள வேண்டும். ஜாதியை சொல்லக்கூடாது என்று ஒரு காலத்திலே சொன்னார்கள். நான் சொன்னேன், பெருமையாக சொன்னேன். எங்கு பார்த்தாலும் பள்ளர் பள்ளர் என்று சொல்ல சொன்னீர்கள். இப்பொழுது சொன்னேன் தேவேந்திர குல வேளாளர் என்று சொன்னேன். அதை இப்பொழுது சொல்ல ஆரம்பித்திருக்கின்றீர்கள். தன்னுடைய குலப்பெருமையை நிலைநாட்டுகின்றவர்களை நம் குலத்தை பற்றி பேசுவதே தவறில்லை. மாற்றானுக்கு இடையில் கொடுக்கக்கூடாது. எதிரிகள் யாருமே கிடையாது. எதிரிகள் என்று நினைப்பவர்களை விடுவதும் கிடையாது. வீரர்களாக வாழ்ந்தது வரலாறு. ஆனால் எங்களை குறுகிய வட்டத்திலே கொண்டு வர வேண்டாம். நாங்கள் பட்டியலினத்திலிருந்து வெளியே செல்லவிருக்கிறோம். என்றாவது ஒரு நாள் நிச்சயமாக வரும். அதற்கான எடப்பாடி அவர்கள் வருவார். நிச்சயமாக நமக்கு இவர்களெல்லாம் சேர்ந்து தருவார்கள் என்று நம்புகின்றேன். அதற்கு திரு நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் நிச்சயமாக நமக்கு தர முடியும். வேற எந்த பிரதமர் தான் நமக்கு கொடுக்க மாட்டாங்க. பட்டியலின பிரிவில் இருந்து போனோம்னு சொன்னா ஒரு காலேஜுக்கு போனா அங்கே இழிநிலைப்படுத்துறான், ஒரு வேலைக்கு போனா இழிநிலைப்படுத்துறான். என்ன ஆளு கேட்கறான் ஏசின்னு சொல்லி குடிக்கிறோம்.
ஒரு அரசு அலுவலராக இருந்தா தூரத்திலிருந்து அவன் எஸ்சி பையன் அப்படி சொல்றான், கூனி குறுகுறோம். தொழில் ஏதாவது கொடுக்க முடியலனா, ஏதாவது தொழில் செய்யணும் போனா பக்கத்து வீட்டுக்காரங்க எஸ்சி பள்ளிக்கு வீடே கொடுக்காதங்கிறான், சொல்றாங்களா இல்லையா? தொழில் மறுக்கப்படுறதா இல்லையா? படிப்பு மறுக்கப்படுறதா இல்லையா? தனியார் துறையில எஸ்சி சொன்னா உங்களுக்கு வேலை கொடுக்கானா? கொடுக்க மாட்டான். ஏன்னா உங்களை தாழ்த்தப்பட்டவன் பூரா தீண்டத்தகாதுன்னு முத்திரை குத்தி வச்சுட்டாங்க சண்டாளைங்க. அப்ப நம்ம இருந்து விடுதலை ஆகணுமா வேண்டாமா? சாதி அடையாளம் என்பதுதான் நமக்கு எதிரியாக இருக்கிறது. நாங்கள் அதுவும் எஸ்சியாக இருப்பதை விரும்பவில்லை, வெறுக்கிறோம், வெறுக்கிறோம். பட்டியலினத்திலிருந்து நாம் அனைவரும் வெளியே செல்ல வேண்டும். சகோதர சகோதரிகளே, இதுதான் பட்டியல் சாபம். இந்த சாபத்திலிருந்து விடுதலை பெறணுமா வேண்டாமா? விடுதலை பெறணுமா வேண்டாமா? விடுதலை பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் ஒற்றுமையாக வாழ வேண்டும். நமக்கு யாரும் எதிரிகள் கிடையாது. என் சமுதாயம் நம் சமுதாயத்தை அரவணைத்து செல்கின்றானோ அத்தனை சமுதாயம் நம்முடைய சகோதரர்கள். நாம் பாரபட்சம் பார்ப்பது கிடையாது. படிப்பறிவு இல்லாத காலத்தில் நம்மளை சிறைப்படுத்தி தாழ்த்தப்பட்ட காலகட்டத்தில் அறியாத நிலையிலே இருந்த பொழுது நாம் வேற்றுமையை பார்த்தோம், படித்து விட்டோம், தெளிவிட்டோம், வாழ்ந்து விட்டோம். பட்டியலிருந்து வெளியே செல்வதற்கு அனைத்து ஜாதி சமுதாயம் நம்மளை அரவணைக்கின்றார்கள். நாம் அனைவருக்கும் சகோதரர்கள் சகோதரிகள் என்ற மனப்பையோடு மனப்பாங்கோடு வாழ வேண்டும் என்று சொன்னார். பட்டியலினத்திலிருந்து வெளியே செல்ல வேண்டும். அதற்கு எல்லா அரசியல் தலைவர்களும் பெரியோர்களும் நமக்கு கருணை புரிவார்கள். அவர்களிலே நாம் பங்கு கொள்வோம். வெற்றி பெறுகின்ற நோக்கமே நம் நோக்கம். அந்த நோக்கம் எதுவாக இருந்தாலும் முன்னின்று தலைமை தாங்கி நடத்துவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். நீங்களும் தயாராக இருக்க வேண்டும். அதற்கு நம்முடைய தலைவர்கள் எல்லாம் நம்மோடு இணைவார்கள் என்று நம்பி, அஞ்சாதீர் யாரிடமும் ஆள வேண்டும் மனமையால், துஞ்சாதீர் யாரிடமும் துணை வேண்டாம், உன் வாழ்க மக்கள் வளர்க பட்டியலின ஒற்றுமை என்று கூறி உங்கள் அனைவரிடமும் விடைபெறுகிறேன். வாழ்க நம் சமம், அனைவரும் ஒன்று, ஒருவாய் மக்கள் கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.